வணக்கம், நித்யசுபம் சார்பில் உங்கள் நிஷா. இங்கு குறிப்பிடும் கணிப்புகள் அனைத்தும் பொதுவான ராசி மற்றும் லக்கணத்தை வைத்தே கணக்கிட்டுள்ளோம். உங்களது தனிப்பட்ட கணிப்பை எங்களது வலைத்தளத்தில் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் எங்கள் வலைத்தளத்தில் ஜாத புத்தகம் பரிகாரங்களுடன் திருமண பொருத்தம், பெயர் பொருத்தம், ஜாதக கல் பொருத்தம் மற்றும் ஆஸ்ட்ரோ பொருட்கள் விற்பனைக்கு என பல வசதிகள் உள்ளது. வாங்கல் தலைப்பிற்கு செல்வோம். கும்ப ராசிக்காரர்களுக்கு மார்ச் மாத ராசி பலன் 2025 உங்களுக்கு சில சிரமங்கள் நிறைந்ததாக இருக்கலாம். உங்கள் லக்னம் அல்லது ராசியின் அதிபதியான சனி முதல் வீட்டில் குரு ராசியில் இருக்கிறார். குரு, சனி ஆகிய இருவரின் நிலையும் நன்றாக இல்லை. கேந்திரத்திற்கும் முக்கோணத்திற்கும் இடையிலான உறவு நல்லதாக கருதப்பட்டாலும் ஐந்தாவது வீட்டில் செவ்வாய் பெயர்ச்சிப்பது மிகவும் சிறப்பாக கருதப்படவில்லை. இதன் மூலம் செவ்வாயில் இருந்து கலவையான பலன்களை எதிர்பார்க்கலாம். இதன் விளைவாக உங்கள் தொழிலில் நிதானத்துடன் செயல்பட்டு வெற்றியை அடைவீர்கள். இந்த மாதம் வணிகத்திற்கு பொறுப்பான கிரகம் புதன். இது உங்கள் ஐந்தாவது வீட்டின் அதிபதியாகும். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் புதிய முடிவுகளை அல்லது புதிய சோதனைகளை தவிர்க்க வேண்டும். அனுபவம் வாய்ந்த மற்றும் மூத்த நபரின் ஆலோசனையை பெற்ற பின்னரே முன்னேறிச் செல்வது பொருத்தமானதாக இருக்கும். கல்விக் கண்ணோட்டத்தில் மார்ச் மாதம் பொதுவாக சராசரியாக தெரிகிறது. உங்கள் நான்காம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் இரண்டாம் வீட்டில் உயர்ந்த நிலையில் அமைந்திருப்பதால் உயர்கல்வி விஷயங்களில் உங்களுக்கு குறிப்பாக உதவிகரமாக இருக்கும். மார்ச் மாதத்தில் குடும்ப விஷயங்களில் கலவையான பலன்களை பெறுவீர்கள். உங்கள் இரண்டாம் வீட்டின் அதிபதியான குரு நான்காம் வீட்டில் சந்திரனின் ராசியில் இருக்கிறார். அதனால் குடும்ப நிர்வாகம் சற்று தொந்தரவு இருக்கலாம். குருவின் முழு ஆதரவு இல்லாததால் இன்னும் சில ஏற்ற தாழ்வுகள் காணப்படலாம். மார்ச் மாதத்திற்கான உங்கள் காதல் உறவை பற்றி நாம் பேசினால், உங்கள் ஐந்தாம் வீட்டின் அதிபதியான புதன் பலவீனமடைவார். இருப்பினும் உச்சமான சுக்கிரனுடன் இணைந்திருப்பதால் அதன் பலவீனம் உடைகிறது. ஆனால் இது இருந்த போதிலும் புதன் தவறான வார்த்தைகளை பயன்படுத்துவதற்கு வாய்ப்புள்ளது. நிதி விஷயங்களைப் பற்றி பேசுகையில் இந்த மாதம் உங்கள் லாப வீட்டின் அதிபதியான குருவின் நிலை சராசரி நிலையில் உள்ளது. நிதி அம்சத்தில் விழிப்புணர்வை காட்டுவதன் மூலம் நீங்கள் திருப்திகரமான முடிவுகளை அடைய முடியும். இந்த மாதம் உங்களுக்கு சராசரி நிலை முடிவுகளை தருவதாக தெரிகிறது. லக்னம் அல்லது ராசிக்கு அதிபதியான சனி தன் சொந்த ராசியில் இருக்கிறார். ஆனால் முதல் வீட்டில் சனியின் பெயர்ச்சி மிகவும் சிறப்பாக கருதப்படவில்லை. பரிகாரம்: கணேஷ் சாலிசாவை தவறாமல் பாராயணம் செய்யவும்.